அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்னைக்கு குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே செஞ்சு கொடுக்கறதுக்காக ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு கிறிஸ்பியான டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். பெரியவங்களும் சாப்பிடலாம். இது வந்து என்னென்ன ஐட்டம்ஸ் நான் ஆட் பண்ணி இருக்கேன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லிகிட்டே வரேன். அதோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துட்றேன். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் நான் எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். முதல்ல இங்கே ஒரு குக்கரில் முளைக்கட்டிய பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம இதை நல்லா வேக வச்சுக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்க வேண்டாம். நமக்கு இது வந்து வேகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். பாருங்கள், நான் ரொம்ப கம்மியாக தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை மூடி நல்லா வேக வச்சுக்கலாம். நீங்கள் வந்து கடலை பருப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் முளை கட்டின பருப்புகள் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் நான் முளை கட்டின பச்சை பயிறு சேர்த்துருக்கேன். நீங்கள் முளை கட்டின வேறு எந்த பயிர் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ இதை நல்லா மேஷ் பண்ணிடலாம். சுத்தமாக தண்ணியே இல்லை பாருங்கள், லைட்டாக தான் தண்ணி இருக்குது. ஒரு கப் அளவுக்கு நம்ம பச்சை பயிறு எடுத்தோம்னா அதில் ஒரு அரை கப் போல் தண்ணி விட்டு ஒரு 4 விசில் விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா சூப்பராக வெந்துடும். இப்போ இதை நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் ஒரு பேன் நல்லா சூடு பண்ணிக்கலாம். அந்த பேனில் இந்த பச்சை பயிரை சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கலக்கி விட்டுக்கலாம். இதோட வந்து நம்ம வெல்லம் சேர்க்கலாம். பாருங்கள், இந்த தண்ணி வந்து ரொம்ப கொஞ்சமாக தான் இருக்குது. வெல்லத்தை சேர்த்து இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நமக்கு கெட்டியாக பூரண மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் கடலைப்பருப்பு பூரணம் வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். இல்லைனா முளை கட்டின வேறு ஏதாவது பயிர் கூட இந்த மாதிரி வேக வச்சு செஞ்சுக்கலாம். ஆனால் இது வந்து ரொம்பவே ஹெல்த்தி, குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜியான ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். இதை நல்லா கெட்டியாகி இந்த வெல்லமெல்லாம் கரைஞ்சி இந்த பச்சை பயிரோட சேர்ந்து வர வரைக்கும் நம்ம இப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை மிக்ஸ் பண்ணி விடலாம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து லைட்டாக ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கறதுனால இந்த இனிப்பு டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூட்டி கொடுக்கும். அதனால தான் வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா நீங்கள் உப்பு ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இது நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடியாகி வந்துருச்சு. இதில் ஒரு ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக நெய் வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கி ஆற வச்சிடலாம். இது பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி வந்து சுத்தமாக நமக்கு வந்து சுத்தமாக இழுத்துக்கணும் அந்த அளவுக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா 1 கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு மாவு, ஒரு 1/2 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நம்ம வந்து தினமும் இட்லி தோசைக்கு மாவு அரைக்கும் போது அதில் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இப்போ பூரணம் வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இது ஆறின பிறகு இந்த மாதிரி எடுத்து சின்ன சின்ன பால்ஸாக நம்ம பண்ணிக்கலாம், உருட்டி வச்சுக்கலாம். நமக்கு அந்த தண்ணி வந்து சுத்தமாக அந்த எல்லாம் மிக்ஸ் பண்ணி வந்துடுச்சு. அதனால் தண்ணி ஈரப்பதம் இல்லாதனால இந்த மாதிரி உருட்டும் போது கரெக்டாக வந்துடும். அதனால தான் தண்ணியெல்லாம் ஃபுல்லாக இழுத்துக்கணும்னு சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம். இப்போ டீப் ஃப்ரைக்காக கொஞ்சம் ஆயில் வந்து கடாயில் சூடு பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா சூடான பிறகு இங்கே பாருங்கள், இந்த உருண்டையெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். இதை இந்த மாவுக்குள்ளே போட்டு நம்ம மாவு வந்து கொஞ்சம் இது மேலே இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி இந்த உருண்டையை எடுத்து ஆயிலில் போடலாம். ஆயில் வந்து நல்லா சூடாக இருக்குது, பார்த்து பொறுமையாக போடுங்க. அதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு இந்த மாதிரி ஆயிலில் போட்டுடலாம். இப்போ இது நல்லா பாருங்கள், ஒன் சைடு வந்து வந்துட்டுருக்கு. இதை லைட்டாக இந்த மாதிரி திருப்பி விட்டு எல்லா சைடும் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாம் நல்லா வெந்துருச்சு, கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. உளுத்தம்பருப்பு மாவும் உடம்புக்கு நல்லது. அதோட நம்ம வச்சுருக்க பூரணமும் ரொம்பவே ஹெல்த்தியானது. மாவு வந்து நம்ம மேலே கொஞ்சம் தான் இதில் மாவு இருக்கும், உள்ள பூரணம் தான் அதிகமாக இருக்கும். அதனால் குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இது இருக்கும். பாருங்கள், இது நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். நீங்கள் ரெகுலராக வீட்டில் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆயிலெல்லாம் நல்லா ஒரு டிஷ்யூவில் வச்சு ஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொடுங்க குழந்தைங்களுக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாவு வந்து ரொம்ப கொஞ்சமாக தான் இருக்குது, இந்த மேலே பூரணம் தான் அதிகமாக இருக்குது. இது நல்லா இந்த பாருங்கள் கிறிஸ்பினஸாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஏற்கனவே கிறிஸ்பினாக ரொம்ப பிடிக்கும், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணுங்கள், பெரியவங்களும் சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே போல் இன்னும் பல வீடியோஸ் பார்க்குறதுக்கு இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.